அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூர் இம்தாதுல் உலூம் மதரசாவில் ஓதிய நான் இந்த ஏகத்துவத்தில் எவ்வாறு ஈர்க்கப்பட்டேன் என்றால், இந்த ஜமாத்தின் மீது, இந்த ஜமாத்தின் பிரச்சாரங்களின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தான் என்னை இந்த ஏகத்துவத்தை நோக்கி வரவழைத்தது. எனக்கு ஓதி கொடுத்த பாக்கவிகள், உஸ்மானிகள், ரியாசி போன்ற உலமாக்கள் சொன்னார்கள், இந்த Thowheedh என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிலர்கள் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறக்கூடியவையெல்லாம் ஹலாலாகவும் ஹலாலாக்கியக்கூடியவையெல்லாம் ஹராமாகவும் இப்படி மார்க்கத்தை குழப்புகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்வார்கள். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், இந்த பன்றி எலும்பு, கொழுப்பு இவைகள் எல்லாம் ஹலால் என்று அல்ஜன்னத்து பத்திரிகையில் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்ப இப்படி சொல்றாங்களே, அதே போன்று இமாம்களை அவமதிக்கிறார்கள் என்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, என்ன செய்தியை அந்த Thowheedh உலமாக்கள் சொல்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக அந்த அப்போது நடத்தப்பட்ட அல்ஜன்னத்து பத்திரிகையை நான் படித்தேன். என்னுடைய உஸ்தாதுமார்கள் சொல்லிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே அன்றைக்கு Thowheedh உலமாக்கள் எழுதிய எழுத்தில் இல்லை, அவர்கள் பேசிய பேச்சில் இல்லை. அத்தனையும் ஏகத்துவாதிகளின் மீது, Thowheedh உலமாக்களின் மீது பொய்யான ஒரு குற்றச்சாட்டுகளை தான் அவர்கள் சொல்லி வந்தார்கள். அது குறித்த கேள்வியை என்னுடைய உலமாக்களிடத்தில், என்னுடைய ஆசிரியர்களிடத்தில் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் அதே மதரசாவில் நிறைய வாத பிரதிவாதங்களை நடத்தியும் அங்கே உண்மை நிலை இல்லாத காரணத்தினால் இந்த ஏகத்துவத்தில் ஏற்றுக்கொண்டேன். அதோடு மாத்திரமில்லாமல் நாம் கோவை மண்ணில் ஓதிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் நடத்தப்பட்ட கலவரங்கள், இந்த சமுதாயத்தின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிறைய. இந்த முஸ்லிம் சமுதாயத்தோடு நாங்கள் நட்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பத்து கட்டளையை முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் என்று கோவை மண்ணில் இந்து முன்னணி ராமகோபாலன் பேசினார். பல உலமாக்கள், பல இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் வாய் மூடி மௌனமாக இருந்த நேரத்தில் மௌலவி PJ அவர்கள் கோவை போத்தனூருக்கு அருகிலே இது போன்ற ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பத்திற்கும் அறிவுபூர்வமாக அது நியாயமற்றது என்கிற ஒரு தெளிவான பதிலடியையும் முஸ்லிம் சமுதாயத்திற்கு அழகான ஒரு விழிப்புணர்வையும் அன்றைக்கு ஊட்டி சென்றார்கள். அது போன்ற ஒரு நடைமுறை இந்த ஏகத்துவத்தை நோக்கி வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக அது அமைந்தது. அதோடு மாத்திரமில்லாமல் அலா தசீரு வாசிரத்து விசிற உஹ்ரா என்கிற ஒரு Quran வசனம் இருக்கிறது. ஒருவன் மற்றொருவனின் சுமையை சுமக்க மாட்டான் என்பது சொல்லக்கூடிய அந்த வசனம். அதற்கு இமாம் ஷாஃபி அவர்கள் விளக்கம் சொன்னதாக தப்சீர் இப்னு கசீரிலே ஒரு செய்தி இடம்பெறுகிறது. இறந்தவர்களுக்கு Quran ஓதக்கூடாது என்று சொன்னதாக. அது குறித்து என்னுடைய உலமாக்களிடத்தில் ஆதாரபூர்வமாக அதை எடுத்துக்காட்டியும் அதை ஏற்க மறுத்து எல்லா கேள்விகளுக்கும் முரண்பட்ட ஒரு பதிலை அளித்த காரணத்தினால் அங்குள்ள அசத்தியத்தை உணர்ந்து கொண்டு இந்த சத்தியத்தின் கொள்கையில் நான் என்ன செய்திருக்கிறேன், இணைந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் ஒரு காலம் தடம் ஒன்று சென்று விட மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இறைவா உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தின் மீது நிலைப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் துஆ செய்ய சொன்னார்களே, அந்த துஆவை அதிகம் அதிகம் நாம் கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்தில். இந்த ஏகத்துவ எழுச்சி என்பது இன்றைக்கு எந்த ரசாதி நமக்கு எதிராக பேசியிருக்கிறார்களோ அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் அதே பல ரசாதிகள் ஏகத்துவாதிகளாக மாறி ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.